அனைவருக்கும் வணக்கம். கடந்த இருபதாம் தேதி திருநெல்வேலி மாவட்டம் புதுக்கோட்டை பகுதியில் உள்ள வாகைக்குளம் டோல்கேட் வந்து அடித்து நொறுக்கப்பட்டதாக வந்து நாம் வந்து வலையொலிகள் மூலம் வந்து அதை பார்த்தோம். அது தமிழகத்தில் பெரும்பான்மையாக உள்ள தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய மக்கள் வந்து இந்த டோல்கேட், இந்த நான்கு வழிச்சாலை என்பது வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து வாகனங்களுக்கு வந்து எல்லா வரிகளும் செலுத்தி விட்டு தான் நாங்கள் வர்றோம். அதனால வந்து நாங்கள் எதுக்கு வந்து உங்களுக்கு வரி கொடுக்கணுங்கிற சிக்கல் எல்லா பகுதியிலும் வந்து அரசியல் கட்சிகள் மோதுவது இயல்பு. அது டோல்கேட்டில் சின்ன சின்ன சண்டைகள் வரும், சச்சரவு வரும், போராட்ட களங்கள் இதெல்லாம் வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அப்போ அந்த இடத்துல வந்து வாகைக்குளம் டோல்கேட் வந்து யாரால் உடைக்கப்பட்டதற்கு காரணம் என்ன அப்படின்னு ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா, பிஎம்டி முத்துராமலிங்க தேவர் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இசக்கிராஜா அவர்கள், அவருக்கு இருபதாம் தேதி பிறந்த நாள். அதை வந்து பெருசாக கொண்டாடணும் அப்படிங்கிற நோக்கோட வந்து அவருடைய பொறுப்பாளர்கள் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்திருக்கு. அப்போ ஏற்கனவே வந்து இசக்கிராஜா அவர்களுக்கு வந்து சுங்கச்சாவடி வரி இல்லை. ஏன்னா அந்தந்த பகுதியெல்லாம் அரசியல் தலைமைகள், ஆளுங்கட்சிகள், எதிர்கட்சிகள், அவரவர் தனிப்பட்ட அரசியல் வாழ்வை முன்னிறுத்தி போராடக்கூடிய அந்த தலைவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சுங்கச்சாவடி வந்து வரி வசூல் செய்யாது. வழக்கத்தின் அடிப்படையில் வந்து நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்போ அந்த இடத்துல ஏன் வந்து இந்த பெரிய ஒரு கலவரம் வந்திருக்கு, சுங்கச்சாவடிகள் அடித்து உடைக்கப்பட்டிருக்கு, ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து பொருள் சேதங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் வந்து அந்த சுங்கச்சாவடியில் வேலை பார்க்கக்கூடிய மக்கள் வந்து பெரும்பான்மையாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் வேலை செய்கிறாங்க, ஊழியராக இருக்கிறாங்க, அதில் நாடார் சமூக உறவுகளும் இருக்கிறாங்க. அப்போ இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் வந்து மறவர் சமூகத்திற்கும் மல்லர் சமூகத்திற்குமான ஒரு இணக்கங்கள் ஏற்பட்டது. அப்போ இணக்கங்கள் ஏற்பட்டது. இது திட்டமிட்டு ஒரு சமூகத்தினுடைய சிக்கல்களை உருவாக்கினாத்தே இயக்கங்களை வளர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம். அது குறிப்பாகவே தொண்ணூத்தாறுக்கு இப்போ முன்பாக, தொண்ணூத்தாறுக்கு பிறகு அப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய சிக்கல்களை உருவாக்கும் பொழுது நம்ம வந்து தன்னுடைய முகம் வந்து அடையாளப்படுத்தப்படுறோம். அடையாளப்படுத்தப்படும் பொழுது வந்து இப்போ உள்ள இளைஞர்கள் வந்து அவ்வளவு பெரிய அறிவாற்றல் நிறைந்த இளைஞர்கள் எந்த சமூகத்திலையும் இல்லை.
குறிப்பாக பார்த்துட்டீங்கன்னா தொடர்ந்து கொலைகள் நடக்குது, தொடர்ந்து கொலைகள். அதுவும் திருநெல்வேலி மாவட்டம், அது சொல்லவே வேணாம், திருநெல்வேலி தூத்துக்குடி இப்போ வரைக்கும் நிரந்தர தீர்வு இல்லாமல் வந்து தனிப்பட்ட பகை, அந்த தனிப்பட்ட பகை அந்த கொலை வந்து கொடியை பிடித்து அது அப்படியே வந்து சமூக பகையாக மாறும். அப்படிதான் நடந்துட்டு இருக்கும். இப்போ தனிநபர் பகை இப்போ எனக்குன்னு ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னோடனே என்ன செய்யுது, குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு நான் சமூகத்தினுடைய கொடியை பிடிச்சிருவேன், அது சமூக பகையாக மாறிடும். அது வர்ற இளைஞர்களுக்கும் தெரியாது. நேற்று மட்டும் மதுரை மதுரையில வந்து மூன்று கொலைகள் நடந்திருக்கு. நேற்று ஒரு நாள்ல மட்டும் மூன்று கொலைகள். அதை தொடர்ந்து வந்து மாணவர்களுக்கிடையே வந்து கொலைகள், தம்பி சின்னத்துறை வெட்டி சிதைக்கப்பட்டது. அதை தொடர்ந்து தம்பி தேவேந்திர ராஜா வெட்டப்பட்டது. போன வாரம் ரோஸ்மேரி மேல்நிலைப் பள்ளியில வந்து எட்டாம் வகுப்பு மாணவன் ஒரு பென்சில் பிரச்சனை, அந்த பென்சில் பிரச்சனையில வந்து வன்மம் காட்டி வந்து புக்கு வைக்கக்கூடிய அந்த பையில வந்து அருவாளை மறைத்து எடுத்துட்டு வந்து அப்ப சக மாணவனை வந்து ஒருத்தன் வெட்டுறான் அப்படின்னா வந்து சமூகத்தினுடைய வாழ்வியல் எந்த விதமான நஞ்சுகள் விதைக்கப்பட்டுள்ளது என்பதை வந்து நம் உறவுகள்லாம் வந்து பார்க்கணும். அவன் பதிமூணு வயசு குழந்தை, அப்ப அவனுடைய எண்ண ஓட்டங்கள் எந்த அளவுக்கு சமூகத்தில் வந்து விஷம் பாய்ச்சப்பட்டு அவன் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறான் என்பதை நம்ம வந்து பார்க்கணும். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா வந்து பண்படுத்தப்படாத சமூகங்கள், எந்த தகுதியும் இல்லாத தலைவர்கள், எந்த பார்வையும் இல்லாத இளைஞர்கள் தலைவர்களை தேர்ந்தெடுப்பது, எந்த நோக்கம் இல்லாத இயக்கங்கள், எந்த கொள்கை கோட்பாடு இல்லாத கொடிகளை பிடித்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவது, போராடுவது. அப்ப இது போன்ற இளைஞர்கள் மத்தியில வந்து அந்த சினிமா கலாச்சாரம், தலைவர்கள் என்பவன் வந்து பெரிய டான், பெரிய போராளி, பெரிய ரவுடி, யாரை யாருனாலும் வெட்டிடுவாரு, அவனை வெட்டினாரு இவனை வெட்டினாரு அப்படி வெட்டினாரு இப்படி வெட்டினாருன்னு ஓட்டி அந்த இளைஞர்கள் மத்தியில அந்த பதினோரு வயசு பன்னிரெண்டு வயசு கடக்கும் பொழுது வந்து அப்ப இவரை போல வரணும் அவரை போல வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டங்கள் சரியான தலைமை இல்லாத இந்த இளைஞர் மத்தியில வந்து கேடுகட்ட தலைவர்களுடைய வழிநடத்தல் தான் இது போன்ற கொலைகளுக்கான காரணம். பிஞ்சு மனதில் வந்து நஞ்சு விதைக்கப்பட்டு அவன் வளர்த்தெடுக்கப்படுகிறான் என்பதுதான் இந்த இடத்தில் வேதனையாக இருக்கிறது. அப்ப இதற்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா, தலைவர்கள், வழிநடத்தக்கூடிய தலைவர்கள், தாய் தந்தையர்கள் வந்து நம்முடைய முன்னோர்களுடைய வாழ்வியல் வரலாற்றை சொல்லிக் கொடுத்து ஆன்மீக பாதையை வென்றெடுத்து இறை சார்ந்த வாழ்வியலோடு அவர்களை நல்லொழுக்கப்படுத்தி வளர்த்தெடுப்பது என்பது சமூகம் மட்டுமல்ல, தாய் தந்தையருக்கும் அது கடமையாக இருக்கு. இப்போ இந்த சூழல்ல வந்து இசக்கிராஜா அவர்களுடைய வாகனங்களை வந்து அவன் சுங்கச்சாவடியில் திறக்கப்பட்டதை அவர் வர்றாங்க, மறுபடியும் நின்று நீ எப்படி எங்களை மறிக்கலாம்? அது ஏன்னா வந்து அந்த ஊழியர்கள்லாம் வந்து அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுடைய அமைப்பை சேர்ந்த ஊழியர்கள். அவங்க அடித்ததற்கான காரணம் அந்த டோல்கேட்டில் வந்து அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுடைய ஆதரவாளர்கள், அவர்களுடைய ஊழியர் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் வந்து பாபு என்பவரை வந்து அடித்து அவருடைய மண்டை உடைக்கப்பட்டது. ஆகாஷ் என்ற இளைஞனும் வந்து அடித்து உதைக்கப்பட்டிருக்கு, டோல்கேட்டை சூறையாடப்பட்டிருக்கு. இதெல்லாம் என்ன அப்படின்னா ஒரு பதட்டமான சூழ்நிலை வச்சிருக்கணும். பிஎம்டின்னா நாங்கள் தான், எங்களுடைய அராஜகம் தான், எங்களுடைய ஆளுமை தான், நாங்கள் தான் ஆதிக்கம் பண்ணுவோம், மற்றவெல்லாம் கீழே இருக்கணும் அப்படிங்கிறது. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடித்தனமான ஒரு அதிகார திமிரான ஒரு பார்வை என்பதைத்தான் வந்து மக்கள்கள் வந்து பார்க்கணும். அந்த மறவர்குடி இளைஞர்களும் வந்து புரிஞ்சு கொள்ளணும். இன்னைக்கு வாகைக்குளம் டோல்கேட் உடைக்கப்பட்டதுல முப்பத்தெட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதா சொல்லப்படுகிறது. அப்ப தாக்கியவர்கள் யார், தாக்கப்பட்டவர்கள் யார்? அப்ப காவல்துறை பார்க்கும், நீங்க எழுதி கொடுக்கவே வேணாம், அங்க வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து பதிவு செஞ்சோம். அப்போ முப்பத்தெட்டு இளைஞர்கள் இசக்கிராஜா அவர்களோட சேர்த்து அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையே இன்னைக்கு வந்து நாசமா போயிடுச்சு. இது என்னைக்கு ஜாமீன் எடுத்துட்டு வந்து கண்டிஷன் பையில முடிச்சு இன்னும் பதினஞ்சு வருஷம் அலைஞ்சு, அப்ப இதுதான் இசக்கிராஜா இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்காரா? டோல்கட்டை பூரா அடி அப்படின்னா தனிப்பட்ட முறையில என் மண்ணுக்கு இந்த சுங்கச்சாவடி தேவை இல்லைன்னா இதற்கு முன்னாடி வந்து எத்தனை சுங்கச்சாவடி எதிர்த்து நீங்க போராடினீங்க? நாசகர திட்டமான ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவு கொடுக்கிற இந்த பிஎம்டி இந்த இயக்கம், நீங்க எப்படி சுங்கச்சாவடி எதிர்த்து நிக்க முடியும்? அப்ப தனக்கான ஒரு படை வேணும், தனக்கான ஒரு அதிகாரம் வேணும், தான் இந்த சமூகத்தில் அடையாளப்படுத்த வேண்டும். இந்த சமூகத்தில் ஏதாவது தேர்தல் நேரத்தில் ஏதாவது ஒரு வசூல் வேட்டையை போட்டு நான் முன்னாடி வளர்ச்சி அடைந்து இந்த மக்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கம். ஏதாவது உங்களுக்கு கொள்கை, கோட்பாடு, லட்சியம், வரலாற்று பார்வை, கருத்தியல் பார்வை எதுவும் கிடையாது. இளைஞர்களுக்கு இதுதான் வரலாறு அப்படின்னு ஏதாவது சான்றுகளோட பேசியது உண்டா? எதுவும் இல்லை. மற்றவர்கள் வச்ச தரவுகளுக்கு ஏதாவது பதில் கொடுக்க பதில் கொடுக்க முடியுமா? அதுவும் முடியாது. நக்கலு நையாண்டி அப்படியே ஓட்டிகிட்டே போறது. எங்கேயாவது ஒரு மேடையோ ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ நடந்துச்சுன்னா தன்னை அடையாளப்படுத்தணும், தன்னை பேசப்படணும் அப்படின்னா வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை வந்து வம்புழுக்கிறது. வரலாற்றை பேசினா வரலாற்றின் அடிப்படையில் வந்து பதில் கொடுக்கறது இல்லை.
இப்போ வந்து வன்முறையில் இறங்கியாச்சு. எளியவனை வலியவன் அடித்தால் வலியவனை வந்து வாசப்படி அடிக்குங்கிறான். நான் தான் ரவுடி, நான் தான் தாதா, நான் தான் வீரன், நான் தான் சூரன் அப்படிங்கிறவெல்லாம் இந்த நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு வந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எத்தனை ரவுடிகள்லாம் வந்து இன்னைக்கு அட்ரஸ் இல்லாமல் போயிட்டான். எல்லா சமூகத்திலும் எத்தனையோ சமூகங்கள்ல. இளைஞர்களுக்கு இதைத்தான் நீங்க கற்பிக்கிறீங்களா? இல்லை இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து இதுதானா? மற்ற குடிகளை ஒடுக்கணும், மற்ற குடிகளை அடக்கணும், நம்ம மட்டுமே அதிகாரத்தில் இருக்கணும், ஆட்சியாக இருந்தாலும் நம்ம தான், கக்குசு இருந்தாலும் நம்ம தான், கந்து வட்டியாக இருந்தாலும் நம்ம தான், எல்லாமே நம்ம தான் ஒடுக்கி அடக்கி ஆளணும் அப்படின்னா இது போன்ற அடித்து சமூகத்தில் உள்ள சிக்கலை உருவாக்கி நம்ம வளர்றதுக்காக வந்து எதிர்கால சந்ததிகளை வந்து நாசப்படுத்துறது தான் உங்க கொள்கை கோட்பாடா? சொல்லுங்க, பதில் கொடுங்க. என் வரலாறு களவாண்டேன், என் வரலாறு களவாண்டேன்னா என்ன வரலாறு களவாண்ட வரலாறுக்கு சான்றுகளோட ஒரு பக்கத்துக்கு உங்களால் விளக்கம் கொடுக்க முடியுமா? திராணி இருக்கா? அதெல்லாம் எதுவும் கிடையாது. உலகம் பார்த்துக்கிட்டு இருக்கு, அறிவுத்தளம் பார்த்துக்கிட்டு இருக்கு. யார் சான்றோட பேசுறா, யார் சான்று இல்லாம பேசுறா அப்படிங்கிறத உலகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. கடந்து வந்த பாதையில நம்ம தவறு பண்ணாலும் அடுத்த தலைமுறைகள் வர வளர்கின்ற குழந்தைகள் வந்து தவறு பண்ணக்கூடாது, அவன் ஒழுக்க நெறியோட வளரணுங்கிற எண்ண ஓட்டம் நமக்கெல்லாம் வரணும். நான் யோக்கியெல்லாம் இல்லை, எல்லா தவறுகளும் கடந்தே வந்திருக்கேன். ஆனால் இப்போ வளருகிற நம்முடைய பிள்ளைகள் அடுத்த தலைமுறையாவது வந்து முட்டி மோதக்கூடாது, ஜெயிலில் ஜெயிலில் சித்திரவதைப்பட்டு சிறைப்படுத்தக்கூடாது, இந்த மண்ணில் வழக்கில் சிக்கி நாசமாக போகக்கூடாதுங்கிறதுக்கு நம்ம சரியா நிற்கிறோம். நம்ம கடந்து வந்த பாதை, நம்ம வாங்கிய அடி, வேதனை, வலி எல்லாம் நம்மளுக்கு இருக்கு. நம்ம பிள்ளைகளுக்கு கடத்தக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அது திராவிட கட்சிகள் தான் வந்து எண்ணூறு ஆண்டு காலமாக வந்து இந்த மண்ணை நாசப்படுத்தி, இந்த மண்ணை கூறு போட்டு பூரா எல்லாம் அடிச்சு உடைச்சு ஓச்சிட்டேன். என்ன இருக்கு? எப்பவுமே வந்து திராவிட கட்சிகள் தனக்கு துணை நின்ற குடிகளை வந்து கூட வச்சு அவங்களுக்கு ஏதாவது அமைச்சர் பதவி, ஒரு ஆளுமையை கையில் கொடுத்து, எப்பவுமே வந்து திராவிட கட்சிகளில் இருக்கக்கூடிய தமிழ் சமூகங்கள் மற்ற சமூகங்களுக்கு எந்த விதத்திலும் நம்ம அதிகாரம் வந்துடக்கூடாது, அவர்களுக்கு பகிர்ந்தளிக்க கூடாது. எப்பவும் அமைச்சராக இருந்தாலும் நான் தான், எம்எல்ஏவாக இருந்தாலும் நான் தான், எம்பியாக இருந்தாலும் நான் தான், கவுன்சிலராக இருந்தாலும் நான் தான், ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாலும் எல்லாமே நான் தான், எல்லாமே நான் தான். மித்த எந்த குடிகளும் இருக்கக்கூடாது. இந்த எண்ண ஓட்டங்கள் மாறணும், இந்த எண்ண ஓட்டங்கள் மாறணும். ம தமிழ் தேசிய அரசியல் பேசுறோம்னா எதுக்கு? வண்ணார்களுக்கு எந்த இடத்துலயாவது அதிகாரம் இருக்கா? அம்பட்டையனுக்கு எந்த இடத்துலயாவது அதிகாரம் இருக்கா? தாய்க்குடியாக சொல்லக்கூடிய அந்த இந்த குறவனுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல அதிகாரம் இருக்குதா? சொல்லுங்க பார்ப்போம். பானை செய்கிற குயவனுக்கு எங்கேயாவது அதிகாரம் இருக்கிறதா? எண்ணற்ற குடிகளுக்கு அதிகாரம் இல்லை. பெரும்பான்மையாக இருக்கிற வளையர்களுக்கு எங்காவது அதிகாரம் இருக்கிறதா? இல்லை.
அப்ப தமிழ் தேசிய அரசியல் என்பதே வந்து அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பது தான். அதுதான் தமிழ் தேசியம் என்பது வந்து அது அரசியல்ல நம்முடைய வாழ்வியல் பேசுறோம். இந்த காலத்திலேயே ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே, நான் மட்டுமே அதிகாரத்தில் இருப்பேன், வேற யாரும் அதிகாரத்தில் இருக்கக்கூடாது. நாங்கள் ஒடுக்குவோம், நாங்கள் வெட்டுவோம், நாங்கள் அடக்குவோம், நாங்கள் உடைப்போம். இதெல்லாம் என்ன மாதிரி அரசியல்? எதை நோக்கி இந்த உலகம் நகர்ந்து கொண்டு இருக்கிறதுங்கிறது புரியல. நல்ல சொத்து நாலு தலைமுறைக்குத்தான், நல்ல சொத்தே நாலு தலைமுறைக்கு அது அதுல இருந்து கை மாறி போயிருங்க. இப்போ அநியாயமா சம்பாதிச்சப்பட்ட சொத்து தங்காது. நம்ம செய்யற பாவம் யார்கிட்ட இருக்கும்? அந்த படியில தான் படுத்துக்கிட்டு இருக்கோம், படியில தான் படுத்திருக்கோம். அது நம்ம பிள்ளைகளுக்கு போவோம். நம்ம வீடு கட்டினா வந்து நம்ம பிள்ளைங்க இங்க இருக்கணும், வாழணும், கொஞ்சமாவது தர்மம் பண்ணியிருக்கணும், பாவம் பண்ணாம. நம்ம அரசியல்ல உள்நோக்கம் இருக்கணும், நம்ம அரசியல்ல ஒரு தியாகம் இருக்கணும். நான் மட்டுமே வளர்ந்து நிற்பேன், பட்டம் பட்டாளத்தோட பங்களாவோட வாழ்வேன் அப்படின்னா வந்து அது பாவம். பிறக்கிற பிள்ளைகளும் வளர்கிற பிள்ளைகளும் வந்து வாழையடி வாழையாகவே வாழணும். அதற்கு கொஞ்சமாவது வந்து குடியரசியல் தேவை, மாற்று கருத்து இல்லை. குறவன் என்பது ஒரு குடும்பம், இடையன் என்பது ஒரு குடும்பம், பள்ளர் என்பது ஒரு குடும்பம், மீனவன் என்பது ஒரு குடும்பம், மறவன் என்பது குடும்பம், கள்ளன் என்பது குடும்பம், வளையன் என்பது குடும்பம், முதலியார் என்பது குடும்பம், செட்டியார் என்பது குடும்பம், கொயவன் என்பது குடும்பம், கொள்ளன் என்பது குடும்பம், இப்படி எண்ணற்ற குடும்பங்கள் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்துதான் தமிழ் தேசிய அரசியல். இந்த குடும்பத்தை நாம் சரிப்படுத்தினாத்தான் வந்து முதல்ல வந்து தன்னுடைய வீட்டை சரிப்படுத்தினாத்தான் நாட்டை திருத்த முடியும். அதனால வந்து என் குடும்பம் மட்டுமே நல்லா இருக்கணும், மற்றவன அழிஞ்சு போகணும்னு நினைக்கக்கூடாது. இதெல்லாம் தவறான முன் முன் உதாரணம். அதான் அரசு கவனம் கொண்டு திராவிட மாடல் அரசு என்பது வந்து ஒரு வேடிக்கையான அரசா மாறிடுச்சு. அந்த அரசுக்கான ஆளுமை இல்லை, அந்த அரசுக்கு ஒரு தகுதி இல்லை. சுங்கச்சாவடியில வேலை செய்யறவன பெரிய கோடீஸ்வரனா, இல்ல கொளுத்த முதலாளியா, இல்ல பெரும் பணக்காரனா? இல்ல. அடி வைத்து பசிக்காக அந்த தம்பிகள் வந்து அந்த தங்கச்சிகள் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்ப்பேன். வாங்குற சம்பளத்துக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வர்ற வண்டிகளை மறிச்சு சுங்கச்சாவடிக்கு வரி வசூல் பண்றேன். இது சுங்கச்சாவடி தேவையற்றது, அதுல மாற்று கருத்து இல்லை. அதை அடிச்சு விரட்டணும், அதுல மாற்று கருத்து இல்லை. அங்க உள்ள ஊழியர்களை அடிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இது இந்த பாவத்தை எங்க கொண்டு போய் போடுறது? அப்ப அதிகார திமிரு. நம்மகிட்ட அதிகாரம் இருக்கு, நாம் சார்ந்த நம்ம உறவுகள் வந்து அமைச்சராக இருக்கா, மந்திரியா இருக்கா, நம்ம எப்படினாலும் சாதிச்சுக்கலாம், என்ன செஞ்சிடலாம், எதை எடுத்துக்கலாம், இதை என்ன செய்ய முடியும் அப்படின்னு இது அரங்கேற்றப்படுவது வந்து எவ்வளவு வேடிக்கையானது. அதுவும் காவல்துறை உரியவர்கள் ஒருத்தர் கூட இன்னும் கைது பண்ணல. அதனால வந்து வரும் தலைமுறைகள், அது எந்த சமூக குடிகளாக இருந்தாலும் சரி, ஒரு சமூகத்தை ஒடுக்க நினைப்பது, அவர்களுக்கு அதிகாரம் போகக்கூடாது என்று கங்கணம் கட்டுவது, நான் மட்டுமே அதிகாரத்தில் இருக்க நினைப்பது, இதெல்லாம் முற்றிலும் தவறானது. இளைஞர்கள் நல்லா படிக்கணும், புதிய புதிய தொழில்களை உருவாக்கணும், சமூகத்தில் வளரணும்.
மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டா வந்து நம்ம வாழணும். அதற்கு உறுதியா இருங்க. அதனால வந்து எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, தான் தலைவன் வந்து தன்னை வன்முறை போக்குல வந்து தன்னுடைய வன்முறை பாதைக்கு எவன் உங்களை அழைத்து செல்கிறானோ அவன் உன்னை வந்து குழி தோண்டி சுடுகாட்டில் புதைக்கிறதுக்கு ஒன்று தயாராகிறாங்கிறத நினைச்சு. அருவா கலாச்சாரம் என்பது ஒரு நாளும் அது வெல்லாது. சாதிய ஆதிக்கம் என்பது ஒருபோதும் வெல்லாது. சாதிய முரண்பாடுகள் என்பது ஒருபோதும் வெல்லாது. அதனால வளரக்கூடிய குழந்தைகள், அந்த மாணவ செல்வங்களுக்கு ஆயுத கலாச்சாரத்தை வந்து யாரும் விதைக்க வேண்டாம் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை வந்து விதை நம்ம வந்து பதிவு செய்கிறோம். பாவம் படிக்கட்டிலே படுத்து கிடக்கும். நன்றி, வணக்கம்.